ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஃபேன்சி அக்சசரிஸ்லாம் நம்ம வந்து எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், தனித்தனியாக எப்படி ஸ்டோர் பண்ணலாங்கிற வீடியோ தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்து இந்த ட்ராவில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சுருக்கேன். இந்த ட்ரா வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்தேன். ஸோ இது எல்லா ட்ராவும் நான் இப்போ நான் க்ளீன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன்றதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ திடீர்னு ஒரு அவசரத்துக்கு நம்ம வந்து ஒரு ஒரு பொருளை நம்ம தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஸோ நம்ம ஈஸியாக வந்து ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து கிளம்புறப்போ ஒரு அவசரத்துக்கு நம்ம இதில் இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது டக்கு டக்குன்னு நம்ம எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்படி யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு செவன்டீன் இயர்ஸாக நான் இந்த இந்த ட்ராவல் எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா அந்த ட்ராவெல்லாம் வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி அந்த ரேட்டில் தான் நான் வாங்கினேன் பிஃபோர் செவன்டீன் இயர்ஸில். இப்போ என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியலை. பட் ஆனால் இது பதினேழு வருஷமாக நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நான் இது இது இருக்கிறனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே தனித்தனியாக வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம எப்போவுமே டென்ஷன் இல்லாமல் கிளம்பலாம். ஆனால் நம்ம வந்து அடிக்கடி வந்து கரெக்டாக வந்து வெளியில் போயிட்டு வந்தோடனே மறுபடியும் அந்தந்த பொருளை அந்தந்த இடத்துல நம்ம வந்து ப்ராக்டிஸ் எடுத்து வைக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எப்போவுமே வந்து அவசரப்படுறப்போ டக்கு டக்குன்னு வந்து நம்ம எதுவும் தேடாமல் மெதுவாக இதில் வந்து கிளிப்பு, இதில் சேஃப்டி பின்னு அந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இந்த வீடியோவில் நான் எப்படி வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கிறேங்கிறத வந்து ஃபுல்லாக நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து பேங்கிள்ஸ் எல்லாத்தையும் நான் தனித்தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சிடுறேன். நான் வந்து பெரும்பாலும் பேங்கிள்ஸ்லாம் ரொம்ப விரும்ப மாட்டேன். இது பார்த்திங்கன்னா இந்த பேங்கிள்ஸ்லேயே வந்து இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த டிசைன் தான். நான் எப்போ ஃபங்க்ஷன் போனாலும் அந்த ஒரு பேங்கிள்ஸ் மட்டும்தான் ஒன்றே ஒன்று போட்டு போவேன், நல்லாயிருக்கும். பெரும்பாலும் நான் வந்து கவரிங் வளையல்லாம் ரொம்ப எனக்கு செட் ஆகாது. ஒன்று ரெண்டு வளையல் தான் நான் போடுவேன். ஒரே ஒரு வளையல் மட்டும்தான் போட்டு ஒரு கையில் வாட்ச் ஒன்று போட்டு போவேன். பேங்கிள்ஸ் நிறைய எல்லாம் நான் போடவும் மாட்டேன். நிறைய பார்த்திங்கன்னா என் மகளோட பேங்கிள்ஸ் தான் நிறைய இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நான் தனித்தனியாக பிரிச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா இதை வந்து கவரிங் வந்து கவரிங் செயின், இமிட்டேஷன் ஜுவல்லரி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக வாங்கி எடுத்து வச்சுருந்தது. இது ரொம்ப யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ ரொம்ப நான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் யூஸ் பண்ணல. இப்போ நான் பொட்டெல்லாம் வந்து எது எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் தூக்கி போட்டு எடுத்து வச்சிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ட்ராவில் வந்து எனக்கு தெரியும் எந்தெந்த ட்ராவில் எந்த கலர் ட்ராவில் வந்து எது எது வைக்கணுன்ற எங்களுக்கு இப்போ ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. ஸோ நான் செகண்ட் ட்ராவில் வந்து ஹேர் பின் எடுத்து வச்சுப்பேன். லாஸ்ட் ட்ராவில் வந்து ஹேர் பேண்டு எடுத்து வச்சுப்பேன். தேர்ட் ட்ராவில் வந்து ரப்பர் பேண்டு, அது மாதிரி அது மாதிரி நம்மளுக்கு மைண்ட் செட்டாக இருக்கும். இது இது இந்த இடத்துல தான் இருக்குன்ற மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக சரி அந்த மாதிரி எடுத்து வச்சுருவோம். ஸோ ஃபஸ்ட்டு ட்ராவில் பார்த்திங்கன்னா வாட்ச் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருப்பேன். என்னோடது அவளோடது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து வச்சுருப்பேன். ஸோ இது வந்து ரொம்ப வருஷமாக பழைய வாட்செல்லாம் கூட எல்லாமே நான் தூக்கி போட மாட்டேன். எல்லாத்தையும் நான் பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இது பார்த்திங்கன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின வாட்சு நான் பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரி ட்ராவில் வைக்கிறதுனால நம்மளுக்கு எல்லாமே சேஃப்டியாக இருக்கும். நம்ம ப எல்லாமே நம்ம வந்து எடுத்து வைக்கிறத பொ பொறுப்போடு இருந்தோம்னா எல்லாமே இங்கே அப்படியே இருக்கும். ஸோ நம்ம அங்கங்கே தூக்கி போடாமல், இது வந்து ரொம்ப வருஷமாக நான் வந்து இப்படி தான் நான் செப்ரேட் செப்ரேட்டாக வந்து பிரித்து பிரித்து வைக்கிறதுனால எதுவுமே மிஸ் ஆகாது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இன்னொன்றில் பார்த்திங்கன்னா ஷர்ட்டெல்லாம் வந்து அவளோட ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்கு ஷர்ட்டு தனியாக மேலே ட்ராவில் வச்சுருப்பேன். ட்ராப்ஸ் எல்லாம் வந்து கீழே தொங்குற மாதிரி கம்மல்லாம் கொஞ்சம் பெரிய கம்மலாக இருந்தால் கீழே செகண்ட் ட்ராவில் வச்சுருவேன். ஸோ இப்படி செப்ரேட்டாக பிரித்து வச்சோம்னா அவளுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது க ஷர்ட்டு மட்டும் மேலே இருக்கிறத மட்டும் டக்குன்னு எடுத்து போட்டு போவாள். ஸோ வெளியில் எங்கேயாவது போனால் மட்டும் செகண்ட் ட்ராவில் இருக்கிற இயரிங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு போவாள். ஸோ நான் அதை மட்டும் தனித்தனியாக பிரிச்சுட்டு எடுத்து வச்சுருவேன். இது பார்த்திங்கன்னா என் பையனோடது, அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கினது. அவனுக்கு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தான். ஸோ அதை வந்து அவனுக்குன்னு தனியாக ஒரு கம்பார்ட்மெண்ட் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த இதில் நான் வந்து ஸ்லைடு, செக்ஷன் கிளிப்பு இதெல்லாம் வந்து தனியாக ஒரு ட்ராவில் வச்சுருப்பேன். நான் பெரும்பாலும் ரொம்ப ஸ்லைடெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. அப்புறம் சேஃப்டி பின்னை வந்து அது ஒரு தேர்ட் ட்ராவில் எடுத்து வச்சுருவேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா இதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சாச்சு. ரெட்டு ரெட்டில் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். ஒயிட்லேயும் எடுத்து வச்சுட்டோம், ப்ளூலேயும் எடுத்து வச்சாச்சு. ப்ளூவில் வந்து லாஸ்ட் ட்ரா மட்டும் போடல. இப்போ இந்த கிரே கலரில் வந்து எப்பவும் ஃபஸ்ட்டு ட்ராவில் வந்து சில்லறை எல்லாம் காசெல்லாம் எடுத்து வச்சுருப்பேன். செகண்ட் ட்ராவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இமிட்டேஷன் ஜுவல்லரி, இந்த கவரிங் ஜுவல்லரி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து நான் அதுக்குள்ளே வச்சுருப்பேன். அந்த ப்ளூ ட்ராவில் வந்து என்னோடய கவரிங் வளையல் எடுத்து ஒன்று ரெண்டு மூணு கவரிங் வளையல்லாம் இருக்கும், அதை மட்டும் எடுத்து ஸ்டோர் பண்ணிப்பேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இதில் வந்து லாஸ்ட் ட்ராவில் கேஷ் கிளிப் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பெரிய ட்ராவில் வந்து தேர்ட் ட்ராவில் வந்து சீப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். செகண்ட் ட்ராவில் வந்து பிந்தியெல்லாம் எடுத்து இருக்க வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ட்ராவில் பார்த்தீங்கன்னா நான் வெளியில் எங்கேயாவது போகும்போது அவசரத்துக்கு தேவையான லிப்ஸ்டிக்கு, ஐலைனரு, க்ரீமு, ஃபவுண்டேஷனு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே இருக்கும்.
மற்ற பார்த்திங்கன்னா கீழ் ட்ராவில் வந்து பெடிக்யூர் செட்டு, ஐப்ரோ செட்டு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா கண்ணாடிலாம் இருக்கும். இது மாதிரி நம்ம தனித்தனியாக பிரிக்கிறதுனால நம்மளுக்கு எப்போவுமே வந்து டக்குன்னு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து தனித்தனியாக எடுத்து வைக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த ஷெல்ஃப் ஃபுல்லாகவே வெறும் ட்ரா மட்டும்தான் எடுத்து வச்சுருப்பேன். இதில் வந்து imitation jewellery, cash, clip, rubber band, hair band, அப்புறம் பேங்கிள்ஸு, சேஃப்டி பின்னு, ஹேர் கிளிப்பு, அப்புறம் சட்டு, இயரிங்கு, அது மாதிரி எல்லாம் தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சிடுறோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து வெளியில் எங்கேயா போகும்போது டக்குன்னு அந்த அந்த பொருள் அந்தந்த இடத்துல கரெக்டாக எடுத்து வச்சுருவோம். இதில் வந்து அவளோட எல்லா பேங்கிள்ஸும் அதுக்குள்ளே வச்சுருப்போம். ஸோ என்னோடதும் ஒரு சில வெளியில் போகிற பேங்கிள்ஸ்லாம் அதுக்குள்ளேயே எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம் தே தேவையானது ஒன்று சிலதெல்லாம் உள்ளே வச்சுருக்கேன். கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மெடிசின் ஐட்டம் தான். இந்த அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் எய்டுக்காக நம்ம எல்லாம் வச்சுருப்போம். க்ரீம்லேருந்து எல்லாமே இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து இதே மாதிரி வந்து உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ட்ரா வந்து வாங்கிட்டு இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு முறை தான் வாங்க போகிறீங்க, ஆனால் வந்து லைஃப் லாங் வந்து உங்களோட பொருள் வந்து பத்திரமா இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.